நித்தம் நித்தம் மாறுகின்றதெத்தனையோ, நெஞ்சில் நினைத்ததிலே நடந்ததுதான் எத்தனையோ. நித்தம் நித்தம் மாறுகின்றதெத்தனையோ, நெஞ்சில் நினைத்ததிலே நடந்ததுதான் எத்தனையோ. கோடு போட்டு வாழ்ந்தவர்கள் எத்தனையோ, கொண்ட குறியும் தவறி போனவர்கள் எத்தனையோ. நித்தம் நித்தம் மாறுகின்றதெத்தனையோ, நெஞ்சில் நினைத்ததிலே நடந்ததுதான் எத்தனையோ. இளமை துள்ளி எழுந்து வந்து காதல் என்றது, குடும்ப நிலைமை எதிரில் வந்து நின்று கடமை என்றது. இளமை துள்ளி எழுந்து வந்து காதல் என்றது, குடும்ப நிலைமை எதிரில் வந்து நின்று கடமை என்றது. காதல் என்னும் பூவுணர்ந்து கடமை வென்றது, காதல் என்னும் பூவுணர்ந்து கடமை வென்றது. என்றும் மேடு பள்ளம் என்பதுதான் வாழ்க்கை என்பது. என்றும் மேடு பள்ளம் உள்ளதுதான் வாழ்க்கை என்பது. நித்தம் நித்தம் மாறுகின்றது எத்தனையோ, நெஞ்சில் நினைத்ததிலே நடந்ததுதான் எத்தனையோ. நித்தம் நித்தம் மாறுகின்றது எத்தனையோ, நெஞ்சில் நினைத்ததிலே நடந்ததுதான் எத்தனையோ. நித்தம் நித்தம் மாறுகின்ற வாழ்க்கைங்க. கண்ணதாசன் சொல்றார், மாற்றம் என்பது மானிட தத்துவம், மாறாதிருக்க நான் வனவிலங்கல்ல. ஏன்னா வனவிலங்குக்கு மட்டும்தான் அஞ்சறிவு. அந்த ஐந்தறிவு கொண்ட மிருகம் தன்னை அடுத்த நிலைக்கு தயார்படுத்திக்காது. ஆனால் மனுஷராக பிறந்திருக்கிற, மனித பிறவி எடுத்திருக்கிற நாம நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம், மொழி வளம் என்று பல்வேறு விதங்களிலே நம்மை நாம் புதுப்பித்து புனர்ப்பித்து கொண்டே இருக்கிறோம். மனிதன் நித்தமும் தன்னை புதிதாக்கி புனரமைத்து இன்றைக்கு வாழ்வியலில் மிகப்பெரிய கட்டமைப்பை கட்டி அமைத்திருக்கிறார். ஏனென்றால் ஆதி மனிதனுக்கு நடக்கவே தெரியாது. கால்லையும் கையிலையும் நடப்பான். எதிரிலே வரக்கூடிய ஒரு மிருகத்தோட அதிபயங்கரமாக மோதுவான். கையில் நகை நிறைய நகை வச்சிருப்பான். இந்த நகத்தால் அவன் எதிரே வரக்கூடிய மிருகத்தை மோதி தாக்குவான். இந்த மிருகமும் மனிதனும் மோதி சண்டை போட்டுக்கும் போது இந்த மிருகம் தோற்று இந்த மனிதன் ஜெயித்தால் இந்த மிருகம் இந்த மனிதனுக்கு சாப்பாடு அன்னைக்கு. இந்த மனிதன் தோற்று இந்த மிருகம் ஜெயிக்கும் போது இந்த மனுஷன் மிருகத்துக்கு சாப்பாடு. இப்படி வாழ்ந்த மனிதன் கால சூழ்நிலை என்ன பண்ணிடுச்சு? வாழ்க்கை, மனைவி, குடும்பம், மகிழ்ச்சி, உறவு என்று சமூகத்திற்கு கட்டுப்பட்டு ஒரு கட்டமைப்பை அது ஏற்படுத்தியது. அப்படி இருக்கிற போது இங்கு இரண்டு துருவங்களாக இருந்த மனிதன், அந்த காலத்தில் ஒரு வாழ்க்கை முறை, இந்த காலத்தில் ஒரு வாழ்க்கை முறை. இந்த காலத்தில் இருக்கிற வாழ்க்கை முறை அந்த காலத்தின் வாழ்க்கை முறைக்கு ஒவ்வாமல் போயிருக்கலாம். ஆனாலும் தேவையானவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டிய என்ற கட்டாயம் இன்றைக்கு இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த தலைப்பு.